இவையெல்லாம் அமைச்சர் உதயநிதியின் கார் ரேஸ் ஆசையினால் chennai நகர மக்கள் நேற்று அனுபவித்த துன்பங்கள். ஏற்கனவே போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவிக்கும் chennai நகர சாலைகள் நேற்று முற்றிலும் முடங்கியது. உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ்களும் இதற்கு விதிவிலக்கில்லை. மருத்துவமனைகளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று உயர்நீதிமன்றத்தில் திமுக அரசு கூறிய வாக்குறுதிகளும் காற்றில் பறந்தது. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்றது முதலே அத்துறையில் பல குழப்பங்கள் நிலவி வருகிறது. சமீபத்தில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களும் கலந்து கொண்ட தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக பள்ளி மாணவர்கள் பங்கெடுக்க மட்டும் நிதி ஒதுக்காதது. ஆண்டுதோறும் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் 12 வயது சிறுவனையும் 19 வயது இளைஞனையும் போட்டியிடுமாறு அட்டவணையிட்டு குளறுபடி செய்தது என்பதுடன் பள்ளிகளில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளுக்கு என தனியாக நிதி ஒதுக்கப்படாததால் விளையாட்டு ஆசிரியர்கள் தங்கள் சொந்த பணத்தை செலவு செய்து மாணவர்களை போட்டிகளில் பங்கெடுக்க செய்து வருகின்றனர். சமீபத்தில் கோவையில் நடைபெற்ற மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு மாணவர்களை பங்கேற்க வைக்க கல்வித்துறை சார்பாக தனியாக நிதி ஒதுக்காததால் தங்கள் சொந்த பணத்திலிருந்து சுமார் 25,000 வரை செலவு செய்துள்ளதாக விளையாட்டு ஆசிரியர்களின் சங்கம் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் formula 4 car race நடத்த ஏற்கனவே திட்டமிட்டு சுமார் 20 கோடி செலவு செய்த நிலையில் அது கைவிடப்பட்டு அந்த பணம் வீணானது. இந்நிலையில்தான் மீண்டும் இரண்டாம் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி விளையாட்டுத்துறைக்கென செய்ய வேண்டிய அடிப்படை விஷயங்கள் பல இருந்தும் தமிழக மக்களுக்கோ விளையாட்டுத்துறைக்கோ எந்த பலனும் அளிக்காத ஒரு சில கம்பெனிகளுக்கு ஆதரவாகவும் தனது விளையாட்டுத்தனமான நடவடிக்கைகளினாலும் chennai நகர மக்களை இன்னலுக்கு ஆளாக்கியுள்ளார் உதயநிதி.